தமிழ் அமுது நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகரமான மாலை வணக்கங்கள். நாம் ரயில் பயணங்களில் ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இது இரண்டாவது அனுபவம். நான் வேலையிலே கராராக இருப்பது போல் மற்ற சொந்த விஷயங்களிலே நான் அவ்வளவு கவனமாக இருக்க மாட்டேன். இது எனது நண்பர்களுக்கு தெரியும். ஒரு நாள் ஒரு நண்பருடைய திருமணத்திற்காக சென்னை சென்று வருவதாக இருந்தேன். முத நாள் அக்கௌண்ட் செக்ஷனில் நான் பணிபுரிந்து வந்த காரணத்தினாலே கேஷ் செக்ஷனிலே சென்று நான் மறுநாள் காலை முதல் அன்று இரவு சென்னை செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் மறுநாள் நடக்கும் திருமணத்திற்கு செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தேன். அங்கே இருக்கிற சீஃப் கேஷியர் அது அவுட் ஸ்டேட்லேருந்து செல்லக்கூடிய காசோலைகள் 10 இருக்கிறது, அதை கொண்டு போய் சென்னை அலுவலகத்திலே கொடுக்க வேண்டும் என்று என்னை வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். நானும் சரி என்று வாங்கி 10 செக்குகளை வாங்கி எனது பெட்டிகளை வைத்துக் கொண்டேன். அன்றிரவு ஏற்காடிலே எனக்கு ரிசர்வேஷன் செய்யப்பட்டிருந்தது. நான் சென்று அந்த ரிசர்வேஷன் பெட்டிகளை முன்னதாகவே சென்று பெட்டியை எனது அந்த இருக்கையில் வைத்து அமர்ந்து விட்டு கீழே அமர்ந்து கீழே இறங்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் திமுத்துவு என்று வடநாட்டினைச் சேர்ந்தவர்கள் ஆடையெல்லாம் சரியாக அணியாமல் அவர்கள் மேலே ஏறினார்கள். மேலே ஏறின பொழுது எனக்கு துணுக்கென்று இருந்தது. இருந்த போதிலும் நான் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கிருந்தவர்களெல்லாம் சென்று இது ரிசர்வேஷன் பெட்டி, இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது என்று அவர்களை துரத்தினார்கள். எனக்கும் மனது கஷ்டமாக இருந்தது. சரியாக 9 மணி அளவிலே அந்த ட்ரெயின் புறப்படும். நான் 9 புறப்பட ஆரம்பித்தும் ஓடி ஓடி சென்று எனது இருக்கையில் போய் பார்த்த பொழுது எனக்கு நான் கொண்டு வந்த பெட்டிக்கு பதிலாக வேறொரு பெட்டி இருந்தது. எனக்கு அதிர்ச்சிகரமாக இருந்தது. எனவே நான் ஓடுகிற ரயிலை எட்டி குதித்து ஓடிப்போய் இவர்கள் ஏதாவது பெட்டியில் இருக்கிறார்கள் என்று ஓடினேன். அதற்குள் வண்டி வேகம் எடுத்து விட்டது. எனவே நான் என்ன பண்ணேன், அதில் இருக்கிற எதை பிடிக்க முடியுமோ அதை பிடித்து உள்ளே குதித்தேன். உள்ளே பார்த்தேனால் எனது குடும்ப நண்பர்களாக இருந்த திருச்செங்கோட்டை சேர்ந்தவர்கள் ஒரு காஞ்சிபுரம் சென்று அவர்கள் இல்ல திருமணத்திற்காக பட்டு வாங்குவதற்காக, பட்டுப்புடவை வாங்குவதற்காக உள்ளே உட்கார்ந்திருந்தார்கள். நான் எட்டி உள்ளே குதித்ததை பார்த்ததும் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் அவர்கள் உட்கார வைத்து, எதுவாக இருந்தாலும் எதற்காக நீங்கள் ஓடுகிற ரயிலில் ஏறி குதிக்கிறீர்கள் என்று சொல்லி என்னை அவர்கள் அறிவுறுத்தினார்கள். இம்மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது என்று அவர்கள் புத்திமதி கூறினார்கள். நான் நடந்ததை கூறினேன். மாதிரி எங்களுடைய ஆலையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற செக் 10 வைத்திருக்கிறேன், அது இந்த இடத்துல இருந்து தவறி போய்விட்டது. ஏற்கனவே நான் கவனக்குறைவு என்று பிரிவில் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த முறை நான் தவறவிட்டால், பெட்டியை தவறவிட்டால் நான் அடுத்து என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று அவரிடம் சொன்னேன். பயப்பட வேண்டாம், சங்ககிரியிலே சில நிமிடங்கள் தான் இந்த ரயில் நிற்கும், இன்னும் சேலத்திலே ஒரு 10 நிமிடம் நிற்கும், இறங்கி எல்லோரும் போய் பார்க்கலாம் என்று சொன்னார்கள். சேலம் வந்ததுக்கு பின்னாலே எங்கள் பெட்டியிலே இருப்பவர்கள், அவருடைய நண்பர்கள், அந்த கம்பார்ட்மெண்ட்டுகள்லாம் என்னுடன் கூட வந்தார்கள். நாங்கள் ஒவ்வொரு பெட்டியாக தேடி பார்த்து ஒரு 4-5 பெட்டிக்கு பின்னாலே அவர்கள் எல்லோரும் உட்கார்ந்திருந்தார்கள்.
எங்களுக்கு அது உடனே மகிழ்ச்சிகரமாக பட்டது. உடனே நாங்கள் போனோம்னு அவர்கள் கதவை சாத்தி விட்டார்கள், ஏதோ கூட்டமாக வருகிறார் என்று. சரி, அங்கே இருக்கிற ரயில்வே போலீஸார் கூடி வந்து என்ன வந்து என்று கேட்டார்கள். நாங்கள் இந்த மாதிரி பெட்டி மாறிவிட்டு இவர்கள் தான் உள்ளே வந்து வெளியே இறங்கினார்கள், இவர்கள் தான் எடுத்து வந்திருப்பார்கள் என்று சொன்னோம். உடனே அவர் அந்த பெட்டியை திறந்து உள்ளே சென்று யாராவது பெட்டி மாறி இருக்கிறதா என்று கேட்டார். அதிலே இருந்து பார்த்தார். ஆமாம் ஐயா, அந்த பெட்டியை நான் வைத்துவிட்டு இறங்கும்போது அவருடைய பெட்டியை எடுத்து வந்து விட்டேன், இதோ என்னுடைய பெட்டி என்றார்கள். சரி என்று போலீஸார் எனது கையில் வைத்திருந்த அவர்களது பெட்டியை கொடுத்துவிட்டு அவர் கையில் வைத்திருந்த என்னுடைய பெட்டியை வாங்கி கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்களுக்குள்ளே எங்களுடைய கூட வந்திருந்த நண்பர்கள், குடும்ப நண்பர்கள் அவரிடம் கோபம் கொண்டு சினமுற்று அவரிடத்திலே அவர்கள் வார்த்தைகளால் திட்டினார்கள். அப்பொழுது அங்கே இருந்த அந்த பெட்டியை மாற்றி எடுத்துக்கொண்டு போன சொன்னார்கள். ஐயா, உங்கள் பெட்டியில் என்ன இருந்தது என்று சொன்னார்கள். 10 செக்குகள் இருந்தது என்று நண்பர் கூறினார். உடனே அவர் சொன்னார்கள், பெட்டியை திறந்து காட்டினார், உள்ளே ஒரு ஹார்ட் கேஷ், உள்ளே பூராவும் ஒரே ரொக்கமாக பணத்தை வைத்திருந்தார்கள். உடனே எங்களுடைய நண்பர்கள் சொன்னார்கள் என்னை பார்த்து, நீ ஒரு புழைக்க தெரியாதவன், இந்த காசோலை எல்லாம் நாம் ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்து விடலாம், இவ்வளவு கேஷ் கிடைத்திருக்கிறது, நீ சங்ககிரியில் இறங்கி இருக்கலாம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், பேராசை பெருநஷ்டம், இது வந்து நம்முடைய கவனக்குறைவு என்று என் பெயர் கெடுவது விட இந்த மாதிரி உரிய முறையிலே பெட்டி கெடுத்து எனக்கு மகிழ்ச்சி என்று சொன்னேன். ஆனாலும் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு ஏமாளி, பணம் கிடைத்திருக்கிற போது அதை வைத்துக்கொண்டு நீங்கள் அதை அனுபவித்திருக்கலாம் என்று சொன்னார்கள். நீங்களே கூறுங்கள், நான் செய்தது சரியா இல்லது அவர்கள் செய்தது சரியா? நன்றி, வணக்கம்.